அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி கிருஷ்ணகுமார். நான் வந்து கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுக்கா காசிபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் என்னுடைய இடம் இருக்குது. 2 ஏக்கர் லேண்ட் இருக்குது. இந்த 2 ஏக்கர் லேண்டில் லாஸ்ட் வீக் வந்து 2 போர் போட்டோம். அதில் ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீரோட்டம் இருக்குது. இன்னொரு போர்லேயும் கம்மியான நீரோட்டம் இருக்குது. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த கேடெக் சோலாரில் நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொட்டேஷன் எல்லாம் வாங்கி வெரிஃபை பண்ணேன். அவங்களோட அப்ரோச் எல்லாம் கரெக்டாக இருந்தது. மார்க்கெட் ரேட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக இருந்தது. ஸோ அதனால் இது பண்ணோம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து கரண்ட்டு சர்வீஸ் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ வந்து சோலார் சூஸ் பண்ணோம். இப்போ இதில் வந்து இன்றைக்கி 3HP motor இறக்கியிருக்காங்க. 1.25 இன்ச்சுக்கு வந்து அவுட்புட்டு டெலிவரி இருக்குது. இது வந்து இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னோடது இதே இடத்துல இன்னொரு போர் இருக்குது, சேஞ்ச் ஓவர் ஆப்ஷன் மாதிரி. ஃப்யூச்சரில் இதில் தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா அந்த போரோட கனெக்ட் பண்ணி ஒரே பேனலில், ஒரே சோலார் பேனலில் 2 போரும் ரன் ஆகிற மாதிரி ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போதைக்கு நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபியூச்சர் ஏதாவது இதுனா கூட சொல்லியிருக்காங்க, வாரண்டி கேரண்டியெல்லாம் இருக்குது. ஸோ ரெஃபர் பண்ணுறேன் யாருக்காக இருந்தாலும். வெளியே இருந்து நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு 1 வீக்கில் போர் போட்டு 1 வீக்குள்ளே நீங்கள் தண்ணி எடுக்கிறது அப்படின்னா சோலார் மூலியமாக தான் முடியும். வெளியே இருக்கிறவங்களுக்கும், ஏன்னா இப்போ கரண்ட் வந்து கவர்மெண்ட்டில் போய் அப்ரோச் பண்ணி கரண்ட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் கூட இருக்கணும். நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் ஃபுல் டே வந்து டெடிகேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து சோலார் இது வந்து ஓகே. இன்றைக்கி உள்ள டெக்னாலஜிக்கு வந்து சோலார் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Thank you.